இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி JJ நகரில் ஒரு சூப்பரான 2 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட என்ட்ரன்ஸில் 2 வே கேட் அமைச்சு கொடுத்து என்ட்ரன்ஸை ஓப்பன் பண்ணதுமே கார் பார்க்கிங் வர மாதிரி இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட மெயின் டோர் தீக்குட்டில் கிழக்கு திசை பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே 10க்கு 16ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான ஹால் வர மாதிரி இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1158 சதுரடியில் இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனோடையும் மேலே ஒரு பெட்ரூம் வர மாதிரி இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் இந்த வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு பெயிண்டிங் ஒர்க்ஸ் ஃபுல்லாமே ஏஷியன் பெயிண்ட்ஸில் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே டீக்குட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு திருநெல்வேலி JJ நகரில் ரெட்டியார்பட்டி லிமிட்குள்ளே வருது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் சேலுக்கு வருது. வீட்டோட ஃப்ளோரிங், பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூம் வச்சு இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே போகிறதுக்கான படிக்கட்டு ஹால்லே வர மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம், கீழே உள்ள பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு செல்ஃப்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் கபோர்ட் ஒர்க்ஸ், இன்டீரியர் ஒர்க்ஸ் எதுவுமே பண்ணலை. வீட்டில் கபோர்ட் ஒர்க்ஸ், இன்டீரியர் ஒர்க்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா வீடு பக்காவாக ஃபினிஷ் ஆயிரும். வீட்டோட ரெண்டு பெட்ரூமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஓனர் 42 லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டுக்கு 200 அடியில் போரும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 20 அடி ரோட்டில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் கிட்டத்தட்ட கீழே இருக்க பெட்ரூம் மாதிரியே இந்த பெட்ரூமை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஏர் வெண்டிலேஷனோட வீட்டுக்கு தேவையான இடத்துல ஃபுல்லாக ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் பார்த்திங்கன்னா டபுள் சைட் ரெண்டு கலர் வச்சு கோட்டிங் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமுக்கான டோர்ஸ் ஃபுல்லாகவே ப்ளைவுட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ரெஸ்ட் ரூம்லேயுமே வாஷ் மிஷின் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம திருநெல்வேலி டு தூத்துக்குடி பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. JJ நகர்-டி காலனியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லொக்கேஷனில் சுற்றி ஃபுல்லாக வீடுகளோட மாடியில் வெளியே சின்னதாக ஸ்டோர் ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டுக்கு ஓனர் 42 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் தான். ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தர்றோம். ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.